Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைரநகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா. மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைரநகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
முன்னாள் அமைச்சரும் அதிமுகவின் முக்கிய தலைவர்களில் ஒருவராக இருப்பவர் SP Velumani. இவருடைய மகனான விஜய் விகாஸின் திருமண விழா கோவை ஈச்சனாரி பகுதியில் உள்ள செல்வ மகாலில் நடைபெற்றது. இந்த விழாவிற்கு அதிமுக முன்னாள் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் மற்றும் பல்வேறு கட்சி அரசியல் பிரமுகர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அது மட்டுமன்றி தொழிலதிபர்கள், நடிகர், நடிகைகள் என பல்வேறு தரப்பைச் சேர்ந்தவர்களும் இந்த திருமண விழாவில் பங்கேற்று மணமக்களை வாழ்த்தினர். இதற்கிடையே பாஜகவை சேர்ந்த தமிழிசை சவுந்தரராஜன், எல் முருகன், குஷ்பு மற்றும் மாநில தலைவர் உள்ளிட்ட பாஜகவின் முக்கிய நிர்வாகிகள் SP வேலுமணியின் இல்ல திருமண விழாவில் கலந்து கொண்டனர். ஒருபுறம் இனி பாஜகவுடன் ஒட்டும் இல்லை உறவும் இல்லை என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உறுதிபட கூறி வருகிறார். மறுபுறம் SP Velumani உள்ளிட்டோர் பாஜக கூட்டணிக்கு மீண்டும் அஸ்திவாரம் போடும் நடவடிக்கைகளில் இறங்கியிருப்பதாக வெளியாகும் தகவலால் எடப்பாடி பழனிசாமி அப்செட் ஆகியுள்ளார். தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு மட்டுமே உள்ளது. ஏற்கனவே திமுக மற்றும் அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் தேர்தல் பணிகளை தொடங்கிவிட்ட நிலையில் மற்ற கட்சிகளும் தேர்தல் தொடர்பான பணிகளை விரைவில் தொடங்க உள்ளனர். இதனிடையே சில நாட்களுக்கு முன் கோவைக்கு வந்த மத்திய அமைச்சர் அமித்ஷா ஈசா மையத்தில் நடைபெற்ற சிவராத்திரி விழாவில் கலந்து கொண்டார். அப்போது அதிமுக முன்னாள் அமைச்சர் SP வேலுமணியும் அதில் பங்கேற்றார். அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமிக்கு பின் கொங்கு மண்டலத்தில் அதிக செல்வாக்குடையவர் SP வேலுமணிதான். இதனால் SP Velumani மூலமாக எடப்பாடி பழனிசாமியை அணுக பாஜக முயற்சிப்பதாக பார்க்கப்பட்டது. இந்த நிலையில் கோவையில் SP வேலுமணியின் மகன் விஜய் விகாசுக்கும் மணமகள் CD தீக்ஷனாவுக்கும் திருமணம் நடைபெற்றது. இந்த திருமண நிகழ்ச்சியில் பல்வேறு பிரபலங்களும் அரசியல் கட்சிகளின் நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். அந்த வகையில் பாஜக தரப்பில் முக்கிய நிர்வாகிகள் பங்கேற்று மணமக்களை வாழ்த்தியிருக்கின்றனர். கடந்த சில நாட்களாகவே அதிமுக பாஜக இடையில் எந்தவித மோதலும் இல்லை. கல்வி நிதிக்கான பிரச்சனையின் போது கூட எடப்பாடி பழனிசாமி பாஜகவிடம் வேண்டுகோள் வைத்திருந்தார். பாஜகவுக்கு கண்டனம் கூட தெரிவிக்கவில்லை. இதனால் சட்டமன்ற தேர்தலுக்கு அதிமுக பாஜக கூட்டணி அமைய வாய்ப்பு இருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். ஆனால் பாஜகவுடன் இனி கூட்டணி வைத்தால் மக்கள் நம்மை நம்ப மாட்டார்கள் என்ற உறுதியுடன் எடப்பாடி பழனிசாமி இருப்பதால் தன் பங்கிற்கு நெருக்கடி கொடுக்க SP Velumani தயாராகி வருவதாக கூறப்படுகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.